ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் கார்டு வந்து அரோரா எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் டபுள் எவிக்ஷன்ஸுக்கு பயங்கரமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எஸ், DOUBLE EVICTION இருக்குது அப்படிங்கிற செய்தி தான். ஸோ கலையரசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எவிக்ஷனில் போகிறாரு அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ இன்றைக்கி கலையரசன் எலிமினேட் ஆகிட்டார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டான ஒரு நியூஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா கார்டு எடுத்தது அரோரா தான், டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு ஹைப்பு இந்த சீசனில் இல்லவே இல்லையே, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, கரெக்டு தான். ஹைப் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பா இந்த சீசன் வந்து விடிய காலம் இருக்கும், சும்மா ஒரே மாதிரி ஃபைட்டு ஒரே மாதிரி நடக்குது, எந்த ஒரு இம்பேக்டும் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்குறது புரியுது. ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கன்சர்ன் என்ன அப்படின்னா, இந்த சீசனுடைய ஒயில்டு கார்டை வச்சு ஹைப் பண்ணலாங்கிறது தான் எல்லாருடைய பிளானுமே. ஸோ 4 ஒயில்டு கார்டு வராங்கங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வாரம் உள்ளே இறங்குறாங்க திவ்யா கணேஷ், அப்புறம் வந்து அமித் பார்கவ், பிரஜன், சாண்ட்ரா கப்பலாக வராங்க. வந்துட்டு எப்படி போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. நான் நிறைய அவங்களுடைய வெல்விஷர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் போகிறீங்க இந்த சீசனு, உருப்படாத சீசனுக்கு நீங்கள் போய் உள்ளே போய் ஏன் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரியான சீக்வன்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த 4 ஒயில்டு கார்டு மட்டுமா நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, 9 ஒயில்டு கார்டு அப்படின்றாங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்த சீசனில் பிக் பாஸ் வந்து நேற்று ஒரு விஷயம் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா? அதாவது இந்த சீசனில் எவனுமே வந்து சரியில்லை, எவனுமே இந்த சீசனை ஹோல்ட் பண்ணி போக மாட்டீங்க, எதாச்சையாக அப்படியே போயிட்டுருக்கீங்க, தன்னச்சையாக எவனும் விளையாட மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணார். ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்க் எலிமினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வாரம் வந்து 2 பேரை தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ ஒன்று கிடையாது, 2. ஒன்று வந்து அரோரா கன்ஃபார்முங்க, இன்னொன்று கலையரசன் தான் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. சரியா? ஸோ 2ங்கிறப்ப கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சேஞ்சஸ் வந்து சேனல் தான் முடிவு பண்ணணும். ஸோ கலையரசன் எலிமினேட் நிறைய பேர் சொல்கிறீங்க, அது தெரில எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து அப்டேட் படி அரோரா தான் வந்து எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் டபுள் எவிக்ஷனில் போச்சுன்னா கலையரசன் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா நாமினேஷன் பாஸ் இருக்குது, அதனால தூக்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா போன சீசனில் கேப்டனாக இருந்து கூட தூக்கியிருக்காங்க. அடுத்த வாரம் கேப்டன் ஆவாங்க. அதாவது இப்போ ஏர்லியர் சீசன் எந்த சீசன் தெரியல, அவர் கேப்டன் வந்து பதவியை கொடுத்துட்டு போவாங்க போகும்போது. அந்த மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துட்டு போகலான்னு சொல்லுவாங்களா, இல்லை வந்து நீ அப்படியே கிளம்பி நாமினேஷன் பாஸ் வந்து கரீரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களான்னு தெரியல. அதனால் அதை பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து இப்போயே நம்ம அதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஓகே, சரி. இப்போது கலையரசன் எலிமினேட்டட் அப்படின்ற நியூஸ் வருது இல்லை, அது ஓகே இருக்கட்டும். ஏன்னா கலையரசன் வந்து என்ன பண்ணா பெரிய இம்பாக்ட் கிடையாது. அவன் போனால் போயிட்டு போகிறான், அவன் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுவான் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவனுக்கு சரியான ஒரு மாஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த சீசனில் ஒருத்தனை எலிமினேட் பண்ணால் கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யாருமே இல்லை. ஆதிரை தான் இருந்தாங்க, பட் ஆதிரையும் வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேறு எந்த ஒரு கார்டை நீங்கள் கலைச்சாலும் ஆமாம், துஷார் எலிமினேட்டடாக போய் தொலைகிறா, ஒன்றும் பண்ணல. அரோராவாக போய் தொலைகிறா, புரியுதா? அந்த ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் கூட யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தான். அட்லீஸ்ட் ஆதிரைக்காச்சும் நெகட்டிவ் இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, கலையரசன் எலிமினேட்டட்னா அவனுடைய ப்ராசஸ் எப்படி, என்ன பண்ணான் அந்த வாரம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் பண்ணல. மொதல் 3 வாரமும் தூங்கிட்டு தான் இருந்தான். அதில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு லக்ஸரி ஹவுஸுக்கு போனான். என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மயிராண்டி வந்து என்ன பார்த்தீங்கன்னா லக்ஸரி ஹவுஸ் போனார். இப்போ இந்த லூசு பயலை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஒன்றுத்துக்குமே பண்ணல, துண்டு பீடி மாதிரி ஓரமாக உட்காந்து புகஞ்சிட்டு கிடந்தான், மற்றபடி வேறு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது தான். எலிமினேஷனும் நியாயமானது தான். இன்னொன்று, இந்த அரோரா பொறுத்த வரைக்கும் ஒரு வெங்காயம் பண்ணல. உள்ளே வந்து துஷாரை தடவுறதும் Kamurudin தடவுறதும் அப்பப்போ எங்கேயாவது கேள்வி கேட்கறது இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு எலிமினேஷன் பிக் பாஸ் நேற்று வந்து கேவலப்படுத்திட்டா பார்த்தீங்களா? பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் என்னது அதெல்லாம், இதெல்லாம் நான் பண்ண முடியாது, எதுக்கு நான் வந்திருக்கேன், டூர் போகணும், ஹேண்ட்பேக் வாங்கணும், ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், எல்லாம் செட்டில் பண்ணணும், இவ்வளோதான் எனக்கு, மற்றபடி இந்த வீட்டில் வந்துட்டு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் வந்து வாயில வந்து சப்பிட்டா இருப்பான், கண்டிப்பாக அவளையும் வந்து தூக்கி போட போகிறாங்கிறது தான். ஸோ DOUBLE EVICTION உறுதி தான், கன்ஃபார்ம்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ அப்படி போனாலும் 2 டம்மி பீஸ் தான். பார்வதி Kamurudinலாம் எலிமினேட்னு சொல்லி அதெல்லாம் வந்து வரும் நியூஸ், அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் கேமோட டைமென்ஷனை மாற்றிட்டு இருக்காங்க. இன்றைக்கெலாம் சரியான கிளாப்ஸ் பார்வதிக்கெலாம், வேறு லெவலு. இறங்கினோடனே மதுரைக்கார கிளி சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். Kamurudinக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆஃப் பிஹேவியர் அப்படிங்கிறது அவனுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ கானா வினோத்துக்கு ஃபஸ்ட்டு சேவ்டு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு சேவ்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியும் Kamurudin தான் ஒட்டுமொத்தமாக சேவ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஏன்னா 2 பேரும் ஜோடியாக இருந்தாங்கல்ல, அப்படியே ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டாங்க. 2 பேரும் இன்னமும் வந்து ஜாலியாக ஜிம்கானா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்கிறது தான். ஸோ கானா வினோத்தை கொஞ்சம் இறக்கி தான் அடுத்து சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, இந்த 2 பேரும் உட்கார வச்சு யாருன்னு சொல்லி கேட்குறப்ப கலையா அரோரா, கலையா அரோரான்னொடனே 2 பேரையும் அப்படி தூக்குறாங்க. வேற லெவல் அப்படிங்கிறது தான் எபிசோடு. ஓகே, ஸோ நடக்கும். ஏன்னா ஏன் நான் சொல்லிட்டேன், 4 வைல்டு கார்டு ப்ளஸ் இன்னொரு 5 வைல்டு கார்டு. அடுத்த வாரம் இன்னொரு சம்பவம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோ டிஆர்பி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கீழே போயிடுச்சு, தெரியல உங்களுக்கு. ஸோ ரொம்ப சரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளானிங் என்னன்னா 9 வைல்டு கார்டு, அதாவது இந்த சீசன் 9 9 வைல்டு கார்ட்ஸ். சரி, அப்போ 9 உள்ளே வந்தால் இங்கே பெட்டெலாம் கிடைக்காதே. இப்போ 2 பேர் தூக்குனாங்கன்னா 15 பேர் தான் இருப்பாங்க உள்ளே. ஸோ அடுத்து ஒரு 4 5 வந்தால் கூட 19 24 25,000. ஸோ 24 25 பேர் உள்ள இடம் இருக்காது, 22 பேர் கிட்ட இருக்கலாம். ஸோ அதனால் ஒரு பல்க் எலிமினேஷன், ஒரு 4 எலிமினேஷன். நீ உள்ளே ஒருத்தன் உள்ளே வரான்னா வைல்டு கார்டுலேருந்து ஒருத்தன் வெளியே போகணும். அந்த மாதிரி கான்செப்ட் வந்து ரெடி பண்ணி இந்த போனாட்ட பூகமும் கொண்டு வந்தாங்கல்ல, ஓல்டு கண்டஸ்டன் உள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து பயணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ராங்க்குன்ட்டாங்க கடைசி. அந்த மாதிரிலாம் ப்ராங்க் கிடையாது, இது ஒரிஜினல் தான். ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான், ஏன்னா மக்கள்கிட்ட ஃபேஸ் பண்ணுறதுக்கே இவங்களுக்குலாம் அருகதை கிடையாது. துஷாரு இந்த அரோரா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மக்களை ஃபேஸ் பண்ணி ஓட்டு போடணும், இந்த மூதேவிக்கெலாம் ஓட்டு போடணுமா அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப பல்க் எலிமினேஷன் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிக் பாஸ் நாங்கள் உங்கள்கிட்ட இருக்கோம், நீங்கள் தூக்குங்க, இறங்கி ஆடுங்க. ஏன்னா 3ங்கிறது ரொம்ப ரொம்ப கேடுகட்ட ஹைப் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். அவன் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டு இருக்கான் 11 12ன்னு. நம்ம இன்னமும் 3ல இருக்கோம் அப்படிங்கிறப்ப ஏதாவது creative team needs some boost to boost his show அப்படின்ற மாதிரி தான் பூஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பூஸ்ட்டை இந்த வாரத்துலேருந்து கொடுப்பாங்க. அப்புறம் அடுத்த வாரம் super deluxe concept Bigg Boss concept கிடையாது, அது கன்ஃபார்ம்டு. இந்த வாரத்தோட முடிஞ்சிச்சு, இப்போ வர வாரத்தோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் கம்மிங் வீக்ஸில் கிடையாது. ஸோ இன்னைக்கு சீக்கிரமாக அதையும் எடுக்கிறாங்க. ஏன்னா போன சீசன்லாம் கரெக்டாக 50-60 நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. பட் இந்த சீசனில் அதையும் வந்து டக்கு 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 டக்குன்னு தூக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தூக்குனாங்கன்னா கேம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங் ஆயிரும். இன்னொன்று, வெளியே இருந்து வைல்டு கார்டு வர்றப்போ ப்ரொமோலாம் போடுறாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. வைல்டு கார்டு உள்ளே போனால் தான் ரிவீல் ஆகும். அது எல்லாமே மாறிடுச்சுங்க, ஒரு சீரியல் மாதிரி ஆயிடுச்சு. இவருக்கு பதில் இவர் அப்படின்ற மாதிரி வராங்க. இப்போ சீரியல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அவனை தூக்குறாங்க அப்படின்னா அவனுக்கு பதிலாக இவன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோ போடுவாங்க. அந்த மாதிரி வந்து வைல்டு கார்டு இவனுக்கு பதிலாக இவன் அப்படின்ற மாதிரி ப்ரொமோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு தராதரம் வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. ஸோ உள்ளே போய் இந்த வைல்டு கார்டு சும்மா புருடா விட்டு விட்டுருக்காங்க. அமித் பார்கவ் பிரஜின்லாம் இப்படி இப்படி பண்ணுறாப்புல. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் தின்னுட்டாங்கன்னா கஷ்டமாயிரும். அதனால தான் கொஞ்சம் நானும் வந்து இதை பெருசாக ஹைப் பண்ணல. வைல்டு கார்டை வந்து பிடிங்கிருவாங்க, கிழிச்ச எரிஞ்சிருவாங்கலாம் நம்ம சொல்லவே முடியாது. உள்ளே போனால் தான் தெரியும் அவனை என்னத்தை பிடுங்க போகிறானுங்க, என்னத்தை கிழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி சம்பவம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன டபுள் எவிக்ஷனை பற்றி அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் கானா வினோத் தான் நம்பர் 1, ரெண்டாவது பார்வதி வந்திருக்காங்க, மூணாவது வந்து Kamurudin. இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எப்படி கேம் ப்ராக்ரஸ் ஆகும் வைல்டு கார்டு வந்த பிறகு தான் நம்பிக்கை இருக்கா சொல்லுங்கள்.